என்னடா சண்டே வெயிட் பண்ண Eden பீச்சுக்கு போலாம் அது இதுன்னு பார்க்கிங் இருக்குன்னு தான் வந்தாரு. பார்க்கிங் அப்புறம் ஆளே காணா, எங்கிட்டு போனாருன்னு தெரியல.
எங்கதான் போனானே தெரியல, ஆளே காணோம்.
ஃபோன் பண்ணாலும் ஃபோனும் போக மாட்டேங்குது அவருக்கு. நம்மளை விட்டுட்டு கழட்டி விட்டு விட்டு சைடு அடிக்கிட்டு அடிக்க போயிட்டாரா?
நம்ம இல்ல, நம்ம ஃபர்ஸ்ட் வந்தது இப்ப பாத்தீங்களா?
இல்ல கிரௌடை பார்த்தா என்ன தெரியுமா ஒண்ணு,
இப்ப இடமே மாறி இருக்கு.
அதுதான் சொல்றேன், அவர் வந்து இந்த கிரௌடுன்றத பார்த்தாலே கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆயிடுறாரா. நம்ம கூட வந்து யாரெல்லாம் மறந்துடுறாரு. சரிவா தேடி பார்ப்போம். எங்களுக்கு தெரிஞ்சு உள்ள என்ட்ரன்ஸ்ல கிட்ட போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ட்ரன்ஸ்ல கொஞ்சம் ஃபிகர்ஸ் அதிகமா இருந்தா இப்படிதான் போயிருப்பாரு.
ஆமா, அங்க போயிருப்பான்னு நினைக்கிறேன். அப்ப
வாங்க உள்ள போய் பார்ப்போம் நம்ம இருக்கிறாரு. பாத்தியா சைஸா நம்மள எங்களை கழட்டி விட்டு வந்து எங்க நிக்கிறாரு பாத்தியா? ஏதோ ஒரு இயற்கையை ரசிக்கிற மாதிரியே ரசிப்பாரு.
அதான் இயற்கையை ரசிக்கிறாரா வேற ஏதாவது பண்றாரான்னு தெரியல.
ஆனா இயற்கையெல்லாம் கிடையாது.
ஆளு நிக்கிறாரு.
அதான் வந்து கேட்போம். ஆமா, என்ன ப்ரோ இயற்கை நல்லா இருக்குதா?
ஏய் இல்லடா, நான் பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தது. இப்போ ஏதோ
ஆமா ப்ரோ, அங்க பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு, இங்க வந்து ஒரு மாதிரி வேற மாதிரி இருக்கு ப்ரோ.
அந்த வேற இல்லடா, நான் சொல்ற வேற வேற. இந்த இடத்துல ஜிப் லைனு
கலர்ஃபுல்லா இருக்கா?
ம்,
அப்புறம் இந்த போட்டிங்லாம் ஏதோ புதுசா இருக்கிற மாதிரி இருக்குது.
கடைசி எப்போ வந்தீங்க?
அது பார்த்தேன்னா ஒரு வருஷம் இருக்கும்டா.
ஒரு வருஷமா
ஒரு வருஷம் இருக்கும்.
ப்ரோ? ஒரு வருஷத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு இருக்குது. ஒரு வருஷம் மட்டும் இருக்குதான் செய்யுது. எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு வருஷத்துல இல்ல, இடையில கொஞ்ச நாள் கோமா போன மாதிரி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலதான் இருக்கு.
இல்லடா, வருஷமா 2 வருஷமா இல்லடா.
ரெண்டு.
நான் கல்யாணம் ஆகி என் ஒய்ஃபை கூட்டின்னு வந்தேன் ஒரு தாட்டி. அப்ப வரும்போது தான் பார்த்தேன்.
உங்களுக்கு கல்யாணம் எப்பாச்சு?
ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுல
ஏய் இல்லடா, அது ஆகி ஒரு 1.5 1.75 வருஷம் தான்டா ஆகுது.
இல்ல ப்ரோ, அப்ப வந்து நீங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்திருப்பீங்க. இதெல்லாம் இப்ப ரெடி பண்ணிருக்காங்க கொஞ்சம்.
இல்ல இல்ல, டிஃப்ரெண்டா இருக்குது எனக்கு, ஏதோ புதுசா இருக்குதா பாத்துட்டு இருக்கேன், நல்லா இருக்குது.
ம்.
ஆனா பாக்க
ஆனா இந்த பால போன மனசை பாத்தீங்களா? உங்களை நம்பவே இல்லை ப்ரோ. இப்ப கூட உங்களை சொல்றீங்க, உங்களை நம்ப மாட்டேங்குது ப்ரோ. எனக்கு ஏதோ ஒரு ஃபிகரை பாத்துட்டு வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து எங்களை கழட்டி விட்ட மாதிரியே தெரியுது.
இல்லடா, உண்மையா நானு வித்தியாசமாக தான் பாத்துன்னு இருக்கிறேன்.
ப்ரோ.
ம்,
எனக்கு ஒரு டவுட் ப்ரோ.
சரி வா போவோம்.
அவர் ஃபர்ஸ்ட் இல்ல வர ஃபர்ஸ்ட் கல்யாணத்துக்கு வந்தாரா இல்ல செகண்ட் மேரேஜுக்கு வந்தாரா?
இவன் ஏன் வித்தியாசமா பாக்குறான்?
What nonsense you are talking about me?
அது அப்படி கேட்க கூடாதா?
என்னடா
மேரேஜுக்கு முன்னாடியா மேரேஜுக்கு பின்னாடியா கேட்கணும்.
தம்பி, நான் கொஞ்ச நாள் வாழணும்னு பாக்குறேன், போலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
சரி ப்ரோ, திடீர்னு இந்த ஸ்பாட்டை சூஸ் பண்ணீங்க, இந்த ஸ்பாட்டை Eden பீச்னு சொல்லிட்டு திடீர்னு எப்படி உங்களுக்கு அந்த நொடிப்பொழுதில் சிந்தனை எதுவும் தோன்றுச்சா, இல்ல பிளான் பண்ணி வச்சிருந்தீங்களா?
எதுடா? இல்ல அதுதான் எல்லாம் இன்ஸ்டா இன்ஸ்டான்னு சொல்லிட்டு ஊந்துருப்போம்டா.
ஆ ஆ
இன்ஸ்டா இன்ஸ்டான்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருந்தானுங்க.
ஆ
அதுல இந்த Eden Beach நிறைய போட்டிருந்தானுங்க.
ஆ
சரி அதான் போய் பார்ப்போமே.
ஆ ஆ
நீ ஞாயிற்றுக்கிழமை வேற. ஏ நம்ம எப்படி ஐடி எப்படி தெரியுமா, அப்படியே ஒரு வாரம் போட்டு புழி புழின்னு புழிவானுங்க.
ம் ம் ஆமா.
புழிஞ்சிட்டு அது ஸ்ட்ரெஸ் ஆகுது. இது மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தாதான் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும்
ஓ, அப்ப இந்த இடம் மாதிரி இடம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்குது.
சொல்லலாம். நம்மளுக்கு டிராவல் பிடிக்கும், நம்ம கேட்டகரி தான் நீங்களும், அது எனக்கு தெரியும்.
ஸ்ட்ரெஸ் பண்றதே நீங்க தான் மாதிரி.
ஏ ஏன்டா அதை வந்து இங்க சொல்லுங்கிற?
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல.
இல்லடா, Eden Beach நிறைய நானு இதுல பாத்திருக்கேன்.
இல்ல ப்ரோ, இல்ல. ம்.
இன்ஸ்டா ரீல்ல போட்டாங்களே, அதுல பாத்திருக்கேன்.
இல்ல ப்ரோ, எனக்கு வந்து எக்ஸைட் எப்படி தெரியுமா, இந்த பாண்டியிலே வந்து பாத்தீங்கன்னா அந்த தென்னை மரங்கள் ஆம்பியன்ஸ்ல இருக்கிற ஒரே பீச் இந்த பீச் தான்.
ஏய் இது
அதனால ஆனா இங்க இருந்து பாருங்களேன், இங்க இருந்து பாக்குறதுக்கு அந்த வியூவே பாருங்களேன், சூப்பரா இருக்குது. நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்கும் போல, வாட்டர் ஸ்போர்ட்ஸ்.
ஆமா, இதோ பாரு, இந்த இடத்துல போட்டிங் இருக்குது, நிறைய வச்சிருக்கானுங்கடா, நல்லா பண்ணிருக்கானுங்க.
பரவாயில்ல ப்ரோ.
ஒரு காலத்துல எதுவுமே இல்லாம சும்மா இருந்ததுடா, வரவே மாட்டானுங்க யாருமே இங்க.
மினி கோடை மாதிரி இருக்குது. போட்டிங்லாம் இருக்கு ப்ரோ.
பார்த்தா கொடைக்கானல் மாதிரி ஆக்கி வச்சுக்கிறாங்க. இங்க ஒரு லேக் இருக்குது, அங்க பார்த்தா பீச் இருக்குது.
நம்ம இன்ஃபார்மர் இதெல்லாம் சொல்லவே இல்லையே, இதெல்லாம் சொல்லவே இல்லையே நம்ம கிட்ட.
அதான் நம்ம இன்ஃபார்ம் இதை பத்தி எதுவும் சொல்லவும் இல்ல. சரி வா உள்ள போய் பார்ப்போம். ஆனா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
அப்போ ப்ரோ இது என்ன ப்ரோ மேப்பா? ப்ரோ இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்? நம்ம இங்க இருக்கிறோம் ப்ரோ. ப்ரோ ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம எங்க போறோம், என்ன பண்றோம் ப்ரோ, அதை மட்டும் சொல்லுங்க ப்ரோ.
மேப் எப்படி ப்ரோ? மேப்பா
பழக்கம் போல அன்பிளான்டு தானா?
நம்ம மேப் பார்த்து போனாலும் செட் ஆகாது.
அதான் அன்பிளான்டு தான்.
எங்க எங்கெல்லாம் போவோமோ அப்படியே போக வேண்டியதுதான்.
Okay
Eden beach, welcome to Eden beach.
bro, மொத்தமா
ஆனா வெல்கமே போடல, போயிடலாமா?
இல்லை ப்ரோ, வெல்கம்ல நம்ம தான் சொல்லணும். வாங்க ப்ரோ, உள்ள போய் சொல்லி இன்டர் பண்ணுவோம் நம்ம.
சரி வா அவ்வளவு. எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு செல்வா, உண்மையாவே கேமராமேன் நம்ம தான் எடுக்கிறானா இல்ல சைட்ல போட்டிங்க பார்த்து எடுத்துட்டு இருக்கானா?
என்னாச்சு ப்ரோ? ப்ரோ அவன் வந்து கையில வந்து ரெண்டு கேமரா வச்சிருக்கிறான்.
அப்படியே கொஞ்சம் ஒரு திரும்பி பாரு.
ஒரு கேமரா நம்மள ஃபோக்கஸ் பண்ணுது, இன்னொரு கேமரா வந்து அவனை மட்டும் ஃபோக்கஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸிங் பண்ணிட்டு இருக்குது. அது போக இவன் என்ன தெரியுமா பண்றான், கேமராமேன் சில அட்டகாசங்கள் நிறைய பண்றான் ப்ரோ அவன். எனக்கு வந்து
இல்ல இல்ல எனக்கு இன்னமும் டவுட்டா தான் அது நம்ம தான் எடுக்கிறானா இல்ல சைட்ல அந்த போட்டிங் ஜூம் பண்ணி பார்த்துன்னு இருக்கிறானான்னு தெரியல. ஒரு தாட்டி அவன் பார்த்தாதான் நம்மளுக்கு தெரியும்.
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. இப்போ கூட நம்ம எடுக்கிற மாதிரி அங்கெல்லாம் எடுத்துட்டு இருப்பான், எனக்கு தெரியாது.
டேய் டேய் தம்பி இங்க வா, இங்க வா, எங்க போற நீ?
கேமரா
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ? இல்லையே.
அக்கா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா ப்ரோ, போயிட்டு வரேன்னு சொன்னோம்.
போயிட்டு வர சொன்னா போயிட்டு எங்கப்பா வர போறீங்க?
எங்க நாங்களும் போயிட்டு வந்துடுறோம்க்கா.
ஐயோ அக்கா திரும்ப கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னடா நம்ம யாரும் நம்பவே மாட்டாங்க.
என்ன நம்ப மாட்டாங்க ப்ரோ. ப்ரோ பரவாயில்ல ப்ரோ.
என்னடா அத்தனை கடைங்க இருக்கு சைட்ல, நிறைய கடைங்களை டெவலப் பண்ணி
ப்ரோ மினி கோவா மாதிரி இருக்குல்ல, இதுதான் பாண்டிச்சேரி மினி கோவான்றாங்களோ?
இப்படி தாண்டா சவுத் இந்தியால ஏமாத்தி வச்சுக்கிறாங்க. நாட்டா சவுத்
பிரெட் ஆம்லெட்லாம் போடுறாங்க ப்ரோ. ப்ரோ கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ அதெல்லாம் பார்க்கும்போது.
ஏதாச்சும் வாங்குவோமா? சாப்பிடுறியா?
சாப்பிடலாம், ஆனா ஒரு கடையில சாப்பிட்டா இன்னொரு கடையில கோச்சுவாங்களோன்னு போயிட்டு வந்துடுறோம்க்கா.
அதேதான் சேம் டைலாக் சொல்லிட்டு வந்துரு. போயிட்டு வந்துருவோம். நம்ப மாட்டாங்களே.
நம்ப மாட்டாங்க
போயிட்டு வந்துரும் போயிட்டு வந்துரும் சொல்லி தவிர போயிட்டு இங்க வரமாட்டேப்பா.
ப்ரோ. நிறைய ஐட்டம் இருக்கு ப்ரோ. ஆனா எல்லா இடத்துலயும் பாருங்களேன், ஒரு ஒரு வித்தியாச வித்தியாசமா தான் இருக்குது. எடுத்துட்டியா?
சொல்லுங்கிறான்டா.
ஐயோ, எதை எடுக்கிறது எதை எடுக்கக்கூடாது?
சுதந்திரமா இருக்கு விடுறானா பாரு. வா போ.
ஏதாவது ஒரு கண்டென்ட் பேசும்போது ப்ரோ என்ன ப்ரோ இதுல போமா, ட்ரை பண்ணி பார்ப்போமா அது?
ஏய் யோர் ஏய் இது சரி, எனக்கு டவுட்.
ப்ரோ
இது போனா மேல கலையில புடிச்சிட்டு வந்துட மாட்டோம்.
போக மாட்டோம் ப்ரோ. நடுவில் கேப்ல தான் வச்சுக்கிறாங்க அவங்க. என்ன ஒண்ணு டப்பும் ஏதாவது ஜஸ்ட் மிஸ் செஞ்சுங்களேன், ஆகாசத்தை நான் பாக்குற சாங் தான் அப்புறம் கடைசியில நான் பாக்குறேன்.
நல்ல ஆக்டிவிட்டிலாம் நிறைய வச்சுக்கிறாங்கடா.
ப்ரோ இங்க பாரு ப்ரோ, புல் ரைட்லாம் இருக்குது.
போறியா?
போனோம்னா படாத இடத்துல பட்டு அடிபடுத்தி என்ன பண்றது, வேஸ்ட் போல இருக்குது.
எவ்வளவு ஃபர்ஸ்ட் எவ்வளவு கேளு.
கேட்டு போகும் ப்ரோ. பிரைஸ் ஷீட்ல இங்கே தான் ப்ரோ நினைக்கிறேன்.
கேளு கேளு, எவ்வளவு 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 கேளுடா நிறைஞ்சா. 100ண்ணா
100 100.
போறியா?
போமா, எத்தனை ரவுண்ட் சுத்துவாங்க தெரியல. குண்டா முண்டா காட்டுவாங்க, அதான் தெரியல.
எத்தனை ரவுண்டு? யாரு ஆடுறவங்க? ஐயோ யாரு அந்த ஆபரேட்டர்?
ஆட்டுறதா அது பர்ஃபெக்டா பண்றான். கிரியேட்டிவிட்டியா இருந்தீங்களா, அவன் வெறும் கிரியேட்டிவிட்டியா மட்டும் தான் எடுக்கிறான், நம்ம எடுக்கவே மாட்டான்.
அவன் நான் ஆரம்பிக்கும் போது கிரியேட்டிவிட்டியா வீடியோ ஏறான்னு சொன்னேன்.
அதுதான் மட்டும்தான் எடுக்கிறான், நம்மளும் எடுக்க மாட்டான்.
அவன் கிரியேட்டிவிட்டியா தான் இருக்கிறான், நம்மளே எடுக்க மாட்டான். சுத்தி எங்கேயோ போயிட்டு வரான், எங்க போறான்னு தான் தெரியல.
ஓ நிறைய ப்ரோ இங்கிட்டு உள்ள இருக்கு ப்ரோ.
ஏய் அந்த குழந்தைங்க விளையாடுறதுடா அது.
ப்ரோ நிறைய இருக்கு ப்ரோ.
இவன் எங்கடா போறான்? டேய் கிரியேட்டிவிட்டி நீங்க வாங்க, உங்ககிட்ட கேமரா கொடுத்துட்டு நாங்க உங்களை தேடி வந்தாகுது, நீ எங்களை தேடி வந்து பார்த்தா நான் உங்களை தேடி வந்தாரு.
கிரியேட்டிவிட்டி மேன். ஐயோ ஐயோ, இவன் வந்து ஒண்ணு ஆர்வமா இருக்கணும், இல்லைன்னா கோலம் இருக்கணும். ரெண்டு சேர்ந்து ஆர்வம் கோலமா இருக்கணும் ப்ரோ.
அதான் அவன் ஆர்வமா இருந்துடலாம், சமாளிச்சிடலாம், கோளாறா இருந்தாலும் சமாளிச்சிடலாம். அந்த ஆர்வ கோளாறு சமாளிச்சு.
ப்ரோ இது என்ன ப்ரோ வளைய வளையமா போட்டுருக்குது, ஏதோ திங்ஸ் வைப்பாங்களான்னு இதுல.
ஏய் அங்க இருந்து அந்த இது தூக்கி போடுவாங்களேடா அந்த கேம்
ஆமா அதுவா? உடனே பரவாயில்ல ட்ரை பண்ணி பாப்போமா?
ஏய் குழந்தைங்க விளையாடுறதுடா.
ப்ரோ அங்கே பாருங்க ஸ்விம்மிங் பூல் எல்லாமே குழந்தைங்க. அப்ப நமக்கு எந்த ஏரியா கிடையாது ப்ரோ. ஏன் ப்ரோ வீராபாய் வந்து நம்ம எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு திரும்பி ஒரு ரைடு வருவான்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
வருவான் வருவான், சொல்ல முடியாது.
அதுவும் தான்.
குழந்தைங்களை விட்டு வந்தாலும் விட்டு வந்துருவான் வீரா.
ஆமா ஆமா. என்ன ப்ரோ மும்பை எக்ஸ்பிரஸ் இங்க நிக்குது?
மும்பை எக்ஸ்பிரஸா
ஆமா மும்பை.
மூடி வச்சுக்கிறாங்கடா ரயில்வே ஸ்டேஷனை.
பரவாயில்ல, நான் கொஞ்சம் ஃபேமிலியா இருந்தா நல்லா ஆக்டிவிட்டி நிறைய பண்ணலாம் போல.
ஆமா ஆமா நல்லா இருக்குது. என்டர்டைன்மெண்ட் நிறைய வச்சுக்கிறானுங்க.
பரவாயில்ல, கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸ் நிறைய இருக்குது. ஆனா என்னது ப்ரோ?
ஆனா நீங்க நோட் பண்ணியா, நிறைய பீச்லாம் வந்து குளிச்சுன்னு வச்சுக்கேன், அது வந்து அப்படியே ஈரத்தோட வரணும், அப்படியே அரிக்கும்.
ம் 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 ம்
அதெல்லாம் வந்து எங்கடா அது கிளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிப்போம். பட் ஆனா இங்க அப்படி கிடையாது. அங்க ஃபுல்லாவே ஷவர் தனித்தனியா வச்சுக்கிறானுங்க.
ம் பரவாயில்ல. ஆனா அது ஒரு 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 பிரைவேட் செக்டர் நடத்தி அந்த மாதிரி இருக்குன்னா ஓகே. ஆனா கவர்மெண்ட்ல இந்த மாதிரிலாம் இருக்குன்றப்ப பரவாயில்ல.
ஏய் இப்ப இவங்க ஃபுல் மார்டின் பாண்டிச்சேரி ஃபுல்லாவே இந்த டூரிஸ்ட் நம்பிதான்.
ம் அதான் அதுல
டூரிஸ்ட் ஒண்ணு சரக்கு,
அடிங்கோயா.
ஆமா
இது ரெண்டு தான். சரக்கு ஆட்டோமேட்டிக்கா ஓடிடும்.
ஆமா பரவாயில்ல.
டூரிஸ்ட் ஓடுனா அட்ராக்ட் பண்ணணும்ல அதுக்கு.
அதான் ப்ரோ சொல்றேன், நல்லா ஃபோக்கஸிங்கா இருக்குது. இடமும் பிளேஸும் பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு ப்ரோ. சினரிக்கா நல்லா இருக்குது. ஆனா லாஸ்ட் டைம்லாம் நம்ம நானும் இல்ல இல்ல நான் ம்
ஆனா இல்ல இல்ல பப்ளிக்கான பிளேஸா இருந்தா எப்படி சொல்றது, ஒரு இதுவா இருக்காது, ஒரு நீட் அண்ட் கிளீனா இருக்காது.
ம் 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 உங்களுக்கு கவனிச்சிங்களா?
ஆனா இங்க நீட்டா ஒரு கிளீனாவும் இருக்குல்ல. நம்ம என்னது
கேமரா இப்போ விழுந்துருப்பா கொஞ்சம் நேரத்துல ஜஸ்ட் மிஸ்ல
இவன் தொல்லை அவன் தாங்க முடியல.
ப்ரோ.
இவன் தொல்லை தாங்க முடியல.
முதல்ல நம்ம வந்து இந்த கேமராக்கு மைக்குலாம் இன்சூரன்ஸ், நமக்குலாம் இன்சூரன்ஸ் போட முடியல, கேமராமேனுக்கு முதல்ல இன்சூரன்ஸ் போடணும் ப்ரோ.
கேமரா கண்டிப்பா இன்சூரன்ஸ் பண்ணும்.
பாவம் ப்ரோ.
இவன் கேமரா இருக்கான்ற பேர்ல இப்படி ஓடுறான், திடீர்னு இங்க ஓடியாரான்.
அதான் அங்க ஓடுறான்.
இவன் முன்னாடி நம்ம பாட்டு பாடுற பாடு இருக்கு பாரு.
இன்னொன்னு நம்ம வந்து கண்டென்ட்டுக்காண்டி கஷ்டப்படுறோம், வீடியோ காண்டி கஷ்டப்படுறோம், ரைட்டு.
உங்களுக்கு பின்னாடி வந்தாதான் தெரியும்.
வீடியோ எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம் ப்ரோ.
அதானே நம்ம கேமராமேனு வீடியோ எடுக்கிறதுக்கு கஷ்டப்படும் சொல்லு.
பண்ணலாம் எல்லாமே லொகேஷன்.
நீ எதை சொல்ற? லொகேஷன் தானே, வா, எல்லாம் தான் நல்லா இருக்குது, என்ன பண்றது?
ம் ப்ரோ ஆனா கொஞ்சம் ஆஃப்டர்நூன் டைம்ல வந்து வச்சுங்களேன், செம்மையா இருக்கும் போல. உள்ள குளிச்சுட்டு அப்படியே இங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு.
ஆமா ஆமா, அதுதான் இங்க பிளஸ். இப்ப வரமா எப்படியே வராங்க, ஒரு குளிச்சுட்டு இங்கேயே வந்து அப்படியே என்னவோ ஷவர் பண்ணிட்டு அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு இடம் இருக்குது.
ம் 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 ஆ ஆ
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே அங்கே சாப்பிட்டு கிப்பிட்டு அப்படியே போகலாம். இங்க வந்தேன்னு வச்சுக்க ஒரு நாள் அப்படியே ஸ்பெண்ட் பண்ணலாம்.
கரெக்டா நல்லா தான் இருக்குது. என்னடா நடுவுல மட்டும் மேல ரெண்டு சைடு பள்ளமா இருக்குது. டிராக்டர் எதுவும் போயிருக்குமா
டிராக்டர் போன மாதிரி இருக்குது இடம். டேய், இந்த கேமராமேன் தொல்லை தாங்க முடியலடா, சுத்தி சுத்தி வரான்டா அவன். இவனை ஃபர்ஸ்ட் கட் பண்ணணும்டா நாம.
ப்ரோ? இது என்ன ப்ரோ கண்டெய்னர்ல காஃபியா? ஏ ப்ரோ இங்க பாருங்க ப்ரோ பார்க்கு.
நீ கண்டெய்னர் தான் பாத்தியா?
வாவ்,
ஏய் என்னடா வித்தியாசமா பண்ணி வச்சுக்கிறானுங்க இதெல்லாம்.
ஏ பரவாயில்ல ப்ரோ.
இல்லடா அப்ப நான் வரும்போது
இது வந்து அந்த கிரியேட்டிவின் உச்சமா இருக்குமோ? நல்லா இருக்கு ப்ரோ,
நம்ம கேமராமேன் ஓடியா
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்குல்ல? இங்க ஒரு கடை போட்டு வச்சுக்கிறானுங்க.
சார் ஆனா ஃபுல்லா பாருங்களேன், அந்த ஃபேமிலி தான் அதிகமா இருக்குது, பசங்களாம் கிடையாது. பசங்களுக்கு வந்து ராக் பீச்ன்ற மாதிரி ஃபேமிலிக்கு வந்து Eden பீச் போலாம்.
ஆமா ஆமா ஆமா, நல்லா இருக்குது.
செம்மையா இருக்குது.
ம் சொல்றா.
உங்களுக்கு இந்த லொகேஷனு, இந்த மாதிரி காத்து, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வியூ பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா?
ம் ம் எனக்கு ஒரு ஞாபகம் இல்லை. எனக்கு யோகாசனம் பண்ணுவாங்க தெரியுமா காலையில வந்து, அந்த யோகாசனம் ஞாபகம் தான் வருது எனக்கு, வேற எதுவும் ஞாபகம் இல்லை.
ஆமா,
இவன் யாரா அவன்?
கொஞ்சம் ஒரு 90s kids டைம்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு அந்த டைமிங்ல வந்து அந்த சண்டே சண்டே ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வந்து தெரியுமா?
கண்ட லேடிஸ் கூட சுத்தி நிற்கிறேன், அதுவும் பிரெக்னென்ட் ஆகிற லேடிஸ் கூட. பா, இது ஹவுஸ் ஓனர் வரதராஜன். ஓ போயா.
நமஸ்காரம் சார், நல்லா இருக்கீங்களா?
சாங் போடுறதுக்காண்டி சாங் போடுறது, அந்த ரிவ்யூ கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசுவாரு,
யாரா அது?
வணக்கம் வந்தனம், நம்ம இங்க ஏதோ சொல்லி வரோம் ப்ரோ, சூப்பராக ப்ரோ அந்த ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம்ல அப்போ வந்து இந்த மாதிரி லொகேஷன் தான் கட்டுவாங்க.
யார் ரேடியோ மிர்ச்சியா?
ரேடியோ மிர்ச்சியில ப்ரோ, சன் டிவில போடுவாங்க ப்ரோ.
சன் டிவிலையா?
ஓ வீக்லி சண்டே சண்டே போடுவாங்க ப்ரோ. அது அந்த அந்த மாதிரி ஒரு சினரிக்கா இருக்குது. இப்போ என்ன ப்ரோ இது நடுவுல சூனியம் வச்சிருப்பாங்களா?
ஒருத்தன் சூனியம் ஏதோ செங்கல்ல பொட்டு வச்சா சூனியம் நீடுறான்.
இல்ல ப்ரோ, இங்க செங்கல் சாமி மாதிரி ஏதோ சாமி உருவாக்குறாங்களா இங்க?
ஏ அந்த காலைல இல்லடா, அந்த இது பண்ணுவாங்க தெரியுமா காலையில, அந்த அந்த பூஜை பண்ணலாம் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி பண்ற ஐடியா பண்ணுது.
ஆமா.
அங்க போய் அது மாதிரிதான் கேப் கேப்பா விட்டு வச்சுக்கிறானுங்க.
இல்ல ப்ரோ இது என்ன?
நம்ம மக்கள் ஒரு இடம் கொடுத்தா போதும், அதுல என்ன பண்ணலாமோ அதை பண்ணிடுவாங்க.
ம்
அந்த பண்ணதுதான் ஒண்ணு.
கரெக்ட் தான்.
அது
அது சடனா அதை பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்குது. மஞ்சள் எல்லாம் பூசி குங்குமம் எல்லாம் வச்சு.
அந்த எலுமிச்சத்தை போட்டா எலுமிச்சத்தை மெரிக்க கூடாது அப்படிலாம் இருக்க மாட்டீங்க.
ப்ரோ என்ன ப்ரோ ராக் பீச் கூட எங்க கூட்டம் பயங்கரமா இருக்கும் போல.
ஆமா ஆமா, இன்னைக்கு கூட்டம் அதிகம்டா. நான் இந்த அளவுக்கு கூட்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதுவும் நம்ம ஊர் கிடையாது, எல்லாமே அதே ஸ்டேட்.
ம் போனா தடுத்துருவாங்க சொல்றீங்கல்ல, இப்ப நம்ம கேமரா 10 லட்சம் தடுத்துருவாங்கன்னா 500 டிக்கெட் ஆகும்.
ஏய் என்னடா சொல்ற?
ஆமா ப்ரோ, நான் டிக்கெட் எடுத்துட்டேன் ப்ரோ, எடுத்துட்டான் எடுத்துட்டான்.
எடுத்துட்டானா? நல்ல வேலை இல்ல கேமரா கேமரா பிடிக்கும் பண்ண வச்சுக்கோ. நம்மளும் இல்ல,
வீராட்டுறதெல்லாம் முழுக முடியாது ப்ரோ.
வீரா தான் பிடிக்கணும் வருவான்.
ஆமா வீராட்டுறதெல்லாம் முழுக முடியாது ப்ரோ.
வீரா கிட்ட சொல்றது
உண்மையிலே சூப்பரா இருக்கு ப்ரோ.
நல்லாதான் இருக்குது.
எதுக்கு அங்கங்க கொடி நட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியல. எல்லாம் கூட இருக்குமா?
இல்ல இல்ல, இங்க ஸ்விம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு
அதான் குடிச்சு தானே இருக்கானுங்க.
குளிக்கிற சொல்றேன். நம்ம மக்கள் என்ன சொல்றேனே, நான் மக்கள் எதுவுமே கேட்கறது. இப்ப கட்டுறாங்க பாருங்க, கட்டுறாங்க.
லைஃப் கார்டு ரெடியா இருக்காங்க பாருங்களேன்.
கூட்டத்தை பார்த்துட்டு வரும்போது கட்டலாங்கன்னு நினைக்கிறேன்.
உள்ள போக கூடாதுன்னா அவங்க லைஃப் கார்டு தானே உங்களாம்.
உள்ள வரும்போது. ஆமா, அவங்களாம் லைஃப் கார்டு.
இது வந்து டக்குன்னு எமர்ஜென்சினா இது பண்ற ரெஸ்கியூ பண்றது தானே இதெல்லாம்.
ஆமா ஆமா, வச்சிருக்காங்க, நல்லா யூஸ் பண்ணணும். நம்ம ஊர்ல எல்லாம் குப்பையை தூக்கி போடுறது, போற பாட்டில எட்டி விட்டு போறது.
ம் ம் ப்ரோ வீராவோட ஆள் அங்கிட்டு இருக்கு ப்ரோ.
யாரா
அங்கிட்டு காட்டுறேன் ப்ரோ.
அவன் இப்ப அதான் பாத்துன்னு இருப்பான்.
எனக்கு தெரிஞ்சு கேமரா மட்டும் தான் இங்கிட்டு போக்கஸ் ஆயிருக்கான். அவன் கண்ணு ஃபுல்லா அங்கிட்டு தான் போக்கஸ் ஆயிருந்திருக்கான்.
அவன் அதான் பாத்துன்னு இருப்பான், நம்மள பார்க்க மாட்டான் அவன். எனக்கு தெரிஞ்சு கேமரா மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கும்.
ஆமா வீரா வாழ்றான். ஆரோ பீச் சொல்றீங்களா?
வீரா எங்கடா இருக்குது அது? என்ன பீச் இது? பாரடைஸ்.
ஆரோ பீச்சா? பாரடைஸா?
பாரடைஸா?
பாரடைஸ் இங்கிட்டு இருக்கு ப்ரோ.
இல்ல இங்க ஒரு பீச் இருக்கு, Serenity beach.
செரினிட்டியா? ஆ ஆ ஆ ஆ
அங்க ஆழமே இருக்காது. நீ எவ்வளவு தூரம் போனாலுமே நீ இவ்வளவுதான் வரும். அந்த பீச்சுக்கு போனா குளிக்கலாம், அது ஓகே.
ஆ
இது எவ்வளவு ஆழம்னு தெரியல. ஏதோ கயிறு வாங்க கட்டுறாங்க.
ஆ உள்ள போக கூடாதுனா இல்ல குளிக்க கூடாதுனா? அது
இல்ல கயிறு கட்டுறது எதுக்கு? Eden பீச்.
அதான் எனக்கும் தெரியல. கயிறு கட்டுறதுக்குன்னா கயிறு அவுந்து விழுகாம இருக்குது ப்ரோ.
நம்ம ஆளுங்க அதையும் தாண்டி போவானுங்க.
பரவாயில்ல.
இல்ல எனக்கு தெரிஞ்சு அலை அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால கயிறு கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் நான் ப்ரோ.
என்ன ஓகேவா?
ம் ம்
யாரும் பாக்குறாங்களா பாரு. இல்ல இல்ல
இல்ல ப்ரோ, நம்மள மாதிரி நிறைய பேர் தாண்டி போயிருக்காங்க ப்ரோ.
அதான் வர்கீஸ்.
நேரத்தை நம்மளே சில ரூல்ஸ்களை மீற வேண்டியதா இருக்குது. என்ன பண்றது?
ப்ரோ அது வந்து இங்கிட்டு கிடையாது ப்ரோ, அங்கிட்டு.
ஏய் இங்கே தானே கயிறு கட்டி வச்சுக்கிறானுங்க, போக கூடாதுன்னு.
இங்கிட்டு போலாம். இது வந்து நைட் டைம்ல தான் போக கூடாது. இல்ல இல்ல ஆக்சுவலா நைட் டைம் இங்கிட்டு போக கூடாது.
இங்க வேற அங்க ஒரு பிரைவேட் பீச் இருக்குதுடா, அதான்டா கான்செப்ட். நீ சாய டைம் வந்து
ப்ரோ என்ன ப்ரோ இங்கிட்டு இங்கிட்டு சூப்பரா போகுது ப்ரோ இடம்.
ஏய் ஆமா, அங்க ஒரு ஸ்பாட் இருக்குது, என்ன தெரியுமா?
ம் ம் ஆமா.
அப்படியே ஆறும் அந்த பீச் வந்து கலக்கம் தெரியுமா? அந்த ஸ்பாட் சூப்பரா இருக்கும்.
ம்
வா, நான் அங்கதான் போறோம், போய் பார்ப்போம். ஏய் ஆனா இது மேல அலோவ் பண்ண மாட்டானுங்க, எப்படி இவங்க எல்லாம் போயிட்டு வராங்கன்னு எனக்கு ஒரு
போவாங்க ப்ரோ. இல்ல ப்ரோ கிட்ட தான் போக முடியாது. இடையில பாருங்க, ஒரு வாட்டர் வே போகுது பாருங்க.
இல்ல தண்ணிடா அந்த ஆஹா சரி சரி சரி.
ஓ ஆனா ஸ்விம் தெரியுமா உங்களுக்கு?
நல்லா இருக்கும். எவ்வளவு தண்ணி போகுது பாரு. கரெக்ட் ஆகுது. எனக்கு தெரியாதுடா, நம்ம அறகுறடா. சின்ன வயசுல என் தம்பி என்ன கத்து கொடுத்தான்.
உங்களுக்கு வேற. ம் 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 ம்
என்ன தெரியுமா? தள்ளி விட்டுருவான். தள்ளி விட்டுட்டு அரைகுறை நீச்சல் அடிப்போம். சக்க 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 அடிப்போம்.
ம்
அடிச்சு ஏதோ உயிர் தப்பிக்கணும்னு ஓடி வந்து கரையை பிடிச்சிரும்.
ம்
அந்த ஸ்விம்மிங் தான் தெரியும் எனக்கு.
அது பேர் ஸ்விம் கிடையாது ப்ரோ.
ஸ்விம்மிங் தெரியாது. காக்கா நீச்சல் ப்ரோ, காக்கா நீச்சல். காக்கா நீச்சலா?
அது பேர் ஆமா.
இதுக்கெல்லாம் பேர் இருக்குதாடா? நான் அதுதான் ஸ்விம்மிங் நினைச்சுன்னு எத்தனை நாளா. நம்மளுக்கு தெரியாதடா ஸ்விம்மிங்லாம். எங்கன்னா எங்க வீட்டுல எல்லாரும் அடிப்பாங்க.
நமக்கு வந்து இந்த கிணத்துல அடிச்சுதான் ப்ரோ பழக்கம். அந்த மாதிரி இல்லைன்னா அடிச்சு பழக்கம் இல்லை ப்ரோ. நம்ம செட் ஆகுது
ஏய் ஆனா கடலுக்குன்னு தனியா ஸ்விம்மிங் இருக்குதுடா.
ப்ரோ. நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான் ப்ரோ.
அவங்க ட்ரை பண்ணணும்டா.
ஒரு நாள் நம்ம போட்டிங் போவோம் ப்ரோ உள்ள.
ஏய் கண்டிப்பா போறோம். ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல், கண்டிப்பா நம்ம ட்ரை பண்ணுவோம்.
ம்
போட்டிங் ரொம்ப ஆசை, போட்டிங் போகணும்னு சொல்லிட்டு ஒன்னா ட்ரை பண்ணுவோம்.
ம் ஆனா பரவாயில்ல, வந்து என்ன பே பண்ணிருக்கோம் நம்ம. எல்லாம் வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து 200. அப்புறம் வந்து இங்க வந்து கேமராக்கு மட்டும் தான், கேமரா இருந்தா கேமராக்கு மட்டும் 500, அவ்வளவுதான். மித்தபடிலாம் ஒன்றும் அந்த அளவுக்கு எக்ஸ்பென்ஸ் எல்லாம் கிடையாதுங்க.
இங்க எக்ஸ்பென்ஸ் கிடையாது. எக்ஸ்பென்ஸ் என்ன தெரியுமா?
ம் ப்ரோ என்ன ப்ரோ எதுக்கு வந்தீங்க பேசிக்கிட்ட?
இங்க வந்தா நட்டு சாப்பிடுறது. சரிவா நல்லா இருக்குது, போவோம்.
இங்கிட்ட இயற்கை உரம் நிறைய கிடக்கும் ப்ரோ. ஓரமா வாங்க ப்ரோ.
இயற்கை உரம் அதுதான் இயற்கை உரம்.
ஆமா ப்ரோ, போக போக புரியும் ப்ரோ. போக போக தெரியும் ப்ரோ.
எவ்வளவு கக்கா போய் வச்சிருப்பான்.
ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா.
நான் யோசிக்கவே இல்லையே.
இயற்கை உரங்கள் நிறைய இருக்கும் ப்ரோ.
சரி நல்லா இருக்கே, அப்படி நடக்கலாமே நடந்தேன். மண்ணுல நடக்க முடியலையே, வயசாகி போச்சு. சரி அப்படி நடந்தா நல்லா இருக்குமே பார்த்தேன்.
இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த சைடு கண்டு போயிட்டு வச்சுங்களேன், அது வந்து லவர் ஜோன் மாதிரி.
ஆரம்பிச்சிச்சு லவர் ஜோன். அங்க பாரு.
ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா ஆமா, இங்க வந்தா நிறைய திருட்டு கப்பிள்ஸ பாக்கலாம். வீடு தெரியாம வர்றது.
ப்ரோ அப்பெல்லாம் சொல்ல முடியாது, சில பேர் கரெக்டா வருவாங்க. வீடு ஆடிட்டு தான் எனக்கு பாத்துக்க போறேன் நானு.
வீணா நிறைய முறை பார்த்துருக்கேன். நடந்து போறாங்க, போலாமாடா?
போலாம் ப்ரோ, நீங்க வாட்டிக்கு வாக்கிங் போனா அவ்வளவு தூரம் வாட்டிக்கு போயிட்டு வரலாம்.
நினையதான் கூடாது.
ஆமா, உள்ள போய் குளிக்க கூடாது அவ்வளோ. ஏன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் வந்து ஆபத்தான பகுதி.
புலி கூட வேற சொல்றேன் அந்த மாதிரி. அப்ப அவங்களாம் யாரா அதெல்லாம்?
அவங்களாம் வந்து வங்கக்கடலையில சிங்கமுத்த புள்ள.
யாரா நீ? ஏன்பா பெரியவங்க கொஞ்சம் மரியாதையா பேசுப்பா. போடா, என் தகப்பனையே வாடா போடாம உன்னை என்னடா சொல்றது?
என்னடா விஜய் பாட்டுலாம் பாடுற?
அடுத்து போர்டை வந்து நடுவுல வைக்கணும் போல. ஆமா ப்ரோ, இந்த இடத்துல செம்ம ஆழமா தெரியுது பாருங்களேன்.
எனக்கு தெரிஞ்சு இல்ல, இந்த பீச் உண்மையாவே ஆழமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டாங்களா பீச்ல?
ஆஹ்
ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்கன்னா இந்த இடத்துல ஆழமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. ஓ அதுலயும் வந்து நினைக்கிறதுக்கு ஜாலியா போய் நிக்கிறாங்க.
நல்லா இருக்கு ப்ரோ உண்மையிலே.
ஏய் அனுப்புறாங்கடா.
நல்லா சொல்றா. போக சொல்றாங்களா?
ஆமா க்ளோஸ் கேப்பமா அண்ணா, ஒரு வீடியோ மட்டும் எடுத்துன்னு போயிடுறேன் நான்.
ம். ஏன் ப்ரோ, எல்லாருமே கிளம்ப சொல்றாங்க?
ஆமாண்டா, எல்லாரும் தான் கிளம்ப சொல்றாங்க. இது லவர்ஸ் மட்டும் போக சொல்றாங்க பாத்தியா?
ஓ, க்ளோசிங் டைம் ஆயிடுச்சா? ஒருவேளை இருட்டு இருக்குன்னு சொல்றதுனால சொல்றாங்களா? மணி 5:45 ஆயிடுச்சு.
இல்ல 5 தான் ஆகுது.
ஆ
கேளம் கேளம் கேளம்.
ப்ரோ, நீங்க கேளுங்க ப்ரோ. நம்ம வந்து இது மாதிரி கேட்டலாம்.
அண்ணா ஒரே ஒரு வீடியோ எடுத்துட்டு இப்படி வந்துடுறேன்.
உங்களை பார்த்து எல்லாரும் போவாங்க.
இல்ல இல்ல வந்துடுறோம், உடனே வந்துடுவோம்.
இது இங்கே இருக்கு.
இல்ல நல்லா இருக்கு இடம், பார்த்துட்டு உடனே வந்துடுறேன்.
அதுக்கு இல்ல ஸ்மெல் வருது. ஆமா செத்து வருது. ஆமா செத்து கிடக்கு.
ஓ அப்படியா
வந்துடுறேன், 5 மினிட்ஸ் கூட இருக்காது. வந்துடுறேன். வர வர வீர உடனே வந்துடுறேன், உடனே 5 மினிட்ஸ்.
ப்ரோ? என்ன ப்ரோ ஆமை சத்து இருக்குன்றாங்க.
பரவாயில்ல, நம்மள அனுப்பிச்சிட்டாங்க. ஏ ஏதோ ஆமை செத்து கிடக்குறான்டா.
ஆமா ப்ரோ, கிடக்கு ப்ரோ.
எனக்கு தெரிஞ்சு ஏய் ஆமை வந்த இடம் விளங்காதுடா.
ப்ரோ எனக்கு ஆமா வந்த இடம் தான் வழங்குது, ஆமா செத்த இடம் வழங்குது.
அட பாவி, ஆமை செத்த இடம் விளங்காது.
ப்ரோ உண்மையிலே ப்ரோ வேற லெவல் ப்ரோ. இங்க பாருங்க ப்ரோ, சைடுல ஃபுல்லா சூப்பரா போகுது ப்ரோ.
ஏய் இங்க பாருடா.
இல்ல இப்ப ஏதாவது உள்வாங்கிருக்க அந்த இடம்.
இல்ல இல்ல இங்க பாரு, இது ஃபுல்லாவே அங்கிருந்து ஆறு வருது.
ம் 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 மிக்ஸ் ஆகுது. ஆறு இல்ல, ஏரி ஏரி.
இல்ல அப்படியே ஏரி இல்லடா, ஆறுடா அது.
ஏதோ ஒரு ஏரி சொல்லுவாங்க ப்ரோ.
இல்ல இல்ல அங்க பாரு ஆறு, அது ஆறுடா அது.
ஆ ஆ
சுண்ணாம்பாரி தான்.
சுண்ணாம்பாருடா, அங்க பாரு, அங்க ஆறு வருதா?
சுண்ணாம்பாரா?
நோனம்ப பாலம் அது.
ஆ
அதுல வந்துதான் இந்த இடம் நம்ம பாரடைஸ் பீச்ல இங்க வந்து விடுவாங்க போட்ல.
ஆறு வந்து அதுல பீச்ல வந்து அப்படி மிக்ஸ் ஆகுது.
ப்ரோ, அது இந்த டைம்ல பார்க்கும்போது சூப்பரா பாருங்களேன். ஃபுல்லா மிஸ்டா அப்படிங்கிற ஃபுல்லாமே வாட்டரா இருக்கிற மாதிரி.
ப்ரோ அதை வந்து பாருங்க ப்ரோ பாலம்.
ம்
அதுல வந்து அந்த இடத்துல தான் அந்த இடம் இது வரும்.
ம்
அந்த போட் ஹவுஸ்ல இருந்து இங்க கூட்டு வந்து விடுவாங்க பாரடைஸ் பீச்ல.
இது ஓகே. ஆனா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு தானே உள்ள வர்றதுக்கு?
இதான் பாரடைஸ். அதான் ப்ரோ அங்க இருந்து இறங்கி தான் இங்க போட்ல கூட்டு வந்து விடுவாங்க.
இல்ல இல்ல, பைக்ல போலாம்.
சாப்பிட்டு பைக்ல எல்லாம் வர முடியுதுங்க.
நான் பைக்ல போயிருக்கேன். சைடுல ஒட்டி சைடுல ஒரு பார்க்கிங் இருக்கும், ஒத்தடி பாதை மாதிரி ஒண்ணு ஒரு சைடுல. அது வழியா வந்தானே பைக்ல வந்து ஓரமா நின்னு பாடிக்கலாம் நீ.
ஏய் அது அந்த கவர்மெண்ட், ஏய் அது கவர்மெண்ட் தான்டா அது.
ஆனா உள்ள அலோடு கிடையாது. நீ அங்கே டிக்கெட் எடுத்து. ஆமா, கவர்மெண்ட் தான் அது.
ஆமா கவர்மெண்ட் தான்
நீ இல்ல ப்ரோ.
லே பாண்டே லே பாண்டே
பாரடைஸ்.
பாரடைஸ் பீச் அது.
ஆமா, அதான் பைக் ஸ்பீட்.
அதான் பாரடைஸ்.
இன்னொன்னு தெரியுமா, சைடுல வந்து பைக்ல போறதுக்கு
ஏதோ பாடுறான். ஆமா, எவ்வளவு பேர் ஆமா செத்து கிடக்குது,
ஒப்போ
எவ்வளவு பேர் ஆமா போடுறான். எப்பா
பாருங்க வீடு அது ரோடு
ஏன்டா போறீங்க, வாடா.
மேன் சைடு மாதிரி.
இவன் மேன் வர்சஸ் வைல்டோட மோசமா இருக்கிறான்டா அவன்.
நாம இப்ப இந்த கடற்கரையில ஒரு ஆமையா செத்த பணத்தை வச்சு எப்படி உயிர் தப்பிக்க போறோம்னு கத்துக்க போறோம் அப்படின்னு.
ஏய் மோசமா இருக்குடா. டேய்
அதுதான் ப்ரோ, கரெக்டா தானே அது.
எப்படா இங்க வந்து செத்துருக்கான்? ஆமா
செத்து உள்ள இங்கேயும் செத்து இருக்காது ப்ரோ, செத்து வெளில வந்துருது.
செத்துட்டு வந்திருக்குமா?
ஆமா
நான் ஏதோ இங்க வந்து சாப்பாடு இல்லாம செத்துருக்குன்னு நினைச்சேன் நானு.
ப்ரோ, ஆனா செம்ம இடம் ப்ரோ. பாருங்க வாக்கிங் போறது ப்ரோ.
ஏய் ஆனா நல்ல ஸ்பாட்டா.
இந்த இடம் தண்ணி ஃபுல்லா இப்ப உள் வாங்கிருக்கு நினைக்கிறேன் ப்ரோ, தெரியுதா?
ஆமா ஆமா, தண்ணி நிறைய மழை பெஞ்சுன்னா வச்சுக்கேன், ஆறுல தண்ணி நிறைய வரும்ல.
நம்ம இதுக்கு மேல போறது நம்மளுக்கு ஆபத்துன்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, நம்மளுக்கு ஆபத்து செட் ஆகாது. வா, உனக்கு கல்யாணம் ஆக வேண்டியது, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இது போலாம்.
அப்படியே வீட்டன் போட்டு
நல்ல ஸ்பாட்ல
செம்ம ஸ்பாட். அதுவும் இந்த சன்செட் டைமிங்ல வந்தோம்னா சூப்பரா இருக்குது. அதுவும் இந்த மிஸ்டிங் எல்லாம் பார்க்கும்போது வேற லெவலா இருக்குது. ஏதோ வேற ஒரு கோவா சைடு இல்ல நார்த் இந்தியா சைடு எங்கிட்ட போன மாதிரி இருக்குது சன்செட்.
எதுடா சன்செட்?
அதான் எனக்கு தெரியல எது சன்செட். திடீர்னு என்ன கேக்குற?
ஏய் இல்லடா, அதை பாரு, அங்கதானே தெரியுது.
ஆஹா, அது ரிஃப்ளெக்ஷன் ப்ரோ.
ஏதோ தெரியலடா.
சன்ரைஸ் இங்க தானே ஆகும்.
ஆமா, இப்படிதான் சன்ரைஸ் வரும்.
அப்ப இங்கிட்டு தான் சன்செட்.
அதான் அங்க பாரு, மிஸ் ஆகுறதால தெரியல.
எடுத்துட்டோம். எனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போறதுக்கு மட்டும் வீடியோ எடுத்துக்கிறேன் ப்ரோ.
அவ்வளவுதானே, எடுத்து வேணுதா? நாம கூட எடுக்கிறியா? நாம கூட எடுக்கிறியா?
ப்ரோ செம்மையா இருக்கு ப்ரோ.
என்ன எடுக்க போற?
வீடியோ தான் ப்ரோ. நான் நடந்து வர மாதிரி.
ரீல்ஸா?
சரி, ஒரு 10 நிமிஷம் கேமரா மேன் மட்டும் நான் கடன் வாங்கிக்கவா
நாம எடுக்கிறேன், எடுக்கிறேன். அவரே நானே கடை வாங்கி தான் வச்சுக்கிறேன். என்ன இப்ப உனக்கு எப்படி எடுக்கணும்னு சொல்ல எடுக்கிறேன்.
ப்ரோ? எனக்கு எப்படி தெரியுமா எடுக்கணும்? ஒண்ணுமே இல்ல, அந்த சும்மா சும்மா இன்ஸ்டாகிராம் சொல்லுவாங்க தெரியுமா, ஸ்லோமோ அப்படின்னு.
ஆமா,
அந்த மாதிரி சும்மா எடுத்தாலும் பரவாயில்ல, நறுக்கா இருக்கணும், ஒரு ஸ்டோரி போடுற மாதிரி.
ரொம்ப வா, நீ என்ன நம்பியா வர? வா, அவனை சூப்பரா எடுக்கிறேன் வா.
வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். அது இந்த இடம் கொஞ்சம் தனிமையா இருக்குதா, சூப்பரா இருக்குது. இந்த லொகேஷன் பார்த்தா எனக்கு பிடிச்சி போச்சு.
எப்படி எடுக்கிறது? வாடா அண்ணன், அவனை சூப்பரா எடுக்கிறேன் போடா.
வாங்க ப்ரோ.
நில்றா, வாடா.
ப்ரோ ஏதாவது பண்ணி விட்டுறாங்க ப்ரோ.
இப்ப நில்லு.
ம் ப்ரோ இந்த இது பேண்ட் எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டா நில்றா, பரவாயில்லடா.
இந்த பேண்ட் ஓகே தானே?
பேண்ட் ஓகே, நல்லா தான் இருக்குது. நில்றா.
ஓகே.
அப்படியே
ம் ஓ அப்புறம் நடந்து போ ப்ரோ.
அவ்வளவுதான். அண்ணன் அவுட் போட்ட மட்டும் பாரு. நாங்களும் கேமராமேன் தான்டா, நீ மட்டும் கேமராமேன், நானும் கேமராமேன் தான். என்னடா
Okay bro, super bro. Slow motion தான் போடலாம். தலையா இதே ஏதாவது கட்ட கிடக்குது.
இப்போ ரீல்ஸ்ல பிச்சுக்கும் பாருங்க. இப்ப ரெண்டு பாட்டு போடுவான், அதுல ரெண்டு கடிகாரத்தை போடுவான்.
இல்ல ப்ரோ, இன்னும் நிறைய இப்ப குளிக்கிற மாதிரி காஸ்டியூம் பண்ணி வச்சுங்களேன், அப்படியே பேக் சைட்ல தவுற மாதிரி உள்ள போய் சூப்பரா எடுத்துருப்போம் மஜாவா.
நானும் சன்செட் பாட்டு பாட்டு அமைதி அப்படியே நம்மள போ விட்டு இவங்க என்ன வேலையை காட்டுங்கிறாங்க பாரு. தம்பி என்ன பண்ணிக்கிறீங்க?
இல்ல ப்ரோ,
நீங்க எதை பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும், வாங்க போ.
இவன் பிளாஸ் செட் பாக்குறான், நான் சன்செட் இன்னும் ஆகலையேன்னு சன்செட் சண்டை தட்டிட்டு இருக்கேன் ப்ரோ. நானு.
சன்செட் அந்த பக்கம், நீங்க பாக்குறது இந்த பக்கம்.
ஓ அங்கிட்டா
அந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கு என்னடா சம்பந்தம்?
இல்ல சுத்தி வந்தோமா ப்ரோ. அதான் ப்ரோ எங்களுக்கு போட்டி தெரியுமா? நான் இங்க
இவன் கேமரா எடுக்கும்போது சுத்தி சுத்தி வருவான், இவன் கூடும்போது சுத்தி தானே வருவான். இந்த வா, நீங்க என்ன வியூ பாக்குறீங்கன்னு தெரியும், வா போ.
சரி வாங்க போ
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு. கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
நம்ம போக வேண்டிய வர இப்படி நம்ம கிளம்ப டைம் ஆயிடுச்சு.
சரி ப்ரோ.
அனுப்பிச்சு விட்றானு.
சாயா போடுவான் ப்ரோ.
வாடா அடியப்பா, டீ போட்டாதானே மனசு நிம்மதியா இருக்கும். போ வா, ஒரு டீயை போட்டு அப்படியே கிளம்புவோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, ஆல்ரெடி இருட்ட போகுது.
பாதுகாப்பா கூட்டு வாங்க கேமரா மேல.
வா இங்க வா, உன்னதான் ஃபர்ஸ்ட் நான் பாதுகாப்பா கூட்டு போனீங்க போ. நீ எங்க அவன் கூட போயிருக்கிற?
வியூ நல்லா இருக்கு.
உனக்கு என்ன வியூ நல்லா இருக்குன்னு தெரியும், நீ என் கூடயே வா, வியூ பாத்துக்கிட்டே அப்படியே போ.
இவனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகம் ப்ரோ.
எதுல?
இவனுக்கு வந்து போட்டோ ஷூட்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம்.
ஆஹா, அதனால பாத்துன்னுக்குறான், சீனரி பாத்துன்னுக்குறான்.
ஆமா, லொகேஷன் பாத்துட்டு இருக்கான், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி சரி, பாருங்க பாரு, லொகேஷன் தானே. இங்க பாரு, இப்ப கண்ணாடி வேற.
ம்,
எதுக்கு சொல்லு கண்ணாடி, எதுக்கு சொல்லு?
தனியா
எங்க படிக்கல கரெக்டா ஏறாம பார்ப்போம்.
ஏறுது ஏறுவான். கண்ணாடி எதுக்கு போட்டுருக்கான் சொல்லு?
யாரை பார்க்கணும் தெரியக்கூடாது.
யாரா பாக்குறது தெரியக்கூடாது, பிரச்சனை வராதுன்னு கண்ணாடி போட்டுக்கிறான். தலைவா கிளம்புவோமா?
ப்ரோ
கிளம்பலாம். கண்ணு தெரியாது ப்ரோ, பாத்து கூட்டு போங்க ப்ரோ.
கண்ணு தெரியாது, பொண்ணு மட்டும் தெரியும்,
கண்ணு தெரியாது, இது அது ஒரு டாட்டிக்ஸ். கண்ணு தெரியாம போனேன், ஆனா கை வந்து கை பிடிச்சி கூட்டு போவாங்களா, வாங்க நான் கூட்டு போறேன்னு.
பிடிச்சிருவான்.
அவன் நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்து கெட்டு போனவன், கெட்டு போனவன் அப்படிதான் இருப்பான். சரி
கண்ணு தெரியாம இருக்கிறது நல்லதுதான் ப்ரோ.
இவனை நான் கூட்டு போற மாட்டேன், என்னையா அவன் கூட்டு போற மாதிரி இருக்குது.
கண்ணு உனக்கு தெரியுது, இவனுக்கு தான் தெரியல, அப்படிதான் இருக்குது. இப்படி கூட்டம் போற பார்த்தா.
ப்ரோ நேரா
எப்படி போறோம் ப்ரோ?
எது? இல்ல இல்ல, நம்ம இப்படியே போயிட்டு அங்க ஒரு டீ கடை இருக்குல்ல, அங்க டீயை போடுவோம். டீயை போட்டு பைக் எடுத்துன்னு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
மாடை
உனக்கு கண்ணு மட்டும் தான் தெரியாது, இது எல்லாம் தெரியும் உனக்கு.
கண்ணு மட்டும் இருக்கிறான் மனசுக்குள்ள.
டேய் வீரா, கண்ணாடியை கைட்டு, தயவுசெய்து அந்த கண்ணாடியை கைட்டு.
பேக்கு இந்த கண்ணாடிக்கு சொல்ற மாதிரி கரெக்டா கையில ஒரு குச்சி மட்டும் குத்து வச்சுங்களேன், கரெக்டா இருக்கும் சொல்றதுக்கு.
நல்லபடியா இந்த மாதிரி வீட்டுல இருந்து ப்ரோ. 6 மணி மேல கண்ணு
நீ டயலாக மாத்தி சொல்லுங்கிற, என்கிட்ட சொல்லுங்கிற.
கண்ணு தெரியாதுல்ல?
சரி சரி சரி, நம்பிட்டேன் வா.
ப்ரோ. இது என்ன காரு ப்ரோ? இது
டேய் வா, ஃபர்ஸ்ட் நம்ம காரா, கார்ல வந்தோம்.
பொலேரோ பொலேரோ.
இப்போ உனக்கு கண்ணு தெரியாதுல்ல?
ஏ உனக்கு கண்ணு தெரியாது, நீ எதுவும் பாக்கல தானே? சரி சரி சரி,
பார்த்தா மட்டும் எனக்கு தெரிய போகுது.
உனக்கு இப்ப கண்ணு தெரியாதுல்ல, அதான் மறந்துட்டேன் பாரு நானு. நம்ம கார் எதுவும் தெரியல.
தெரியும் ப்ரோ.
சரி சரி, கரெக்டா கார்ல ஏறிடுவே.
முதல்ல போய் காரா என்ன கார் சொல்லு.
என்ன கார் சொல்லு?
பிங்க் கலர்ல ஒயிட் கலர்
ஏய் வரும்போது ஆரம்பிச்சான் அந்த பிங்க் கலரு, இன்னமும் அந்த பிங்க் கலர்ல இருக்கிறான்டா அவன்.
எனக்கு தெரிஞ்சு இந்த சட்டம் அதுதான் போட்டு இருப்பாங்க எனக்கு.
நான் வரும்போது கேட்டேன், டேய் நம்ம இதுக்கு போற இடத்துக்கு போறோம், என்னடா பிங்க் கலர் ட்ரெஸ், ஏதோ பீச்சுக்கு வைப் ஏத்த மாதிரி வந்துக்கிறாரா இவரு.
bro.
Beach வைப்பா?
Beach vibe, beach vibe.
Bro
இவன் பீச் வைப்பா அந்த மாதிரி தெரியல எனக்கு.
வாசனைய பார்த்தா யாரோ ஃபாரினர் போற மாதிரியே இருக்குது ப்ரோ.
ஏய் யாரா அவன்? மல்ல வச்சு யாரு கண்டுபிடிக்கிறான்?
இதுனே ப்ரோ வாசனை பார்த்தா லோக்கல்
அது கருவா
டேய் அது கருவாடு விற்கிறாங்க அங்க. நீ கருவாடு வாசனையை பாத்துட்டு இருப்ப, ஃபாரினர் வாசனை இல்ல.
ப்ரோ. நான் அம்மாவுக்கு ரெண்டாவது புள்ள ப்ரோ.
பாருங்க, இவ்வளவு நேரம் அந்த சிங்கத்தை அரைச்சு வச்சிருந்தீங்க, சிங்கம் ரிலீஸ் ஆயிருச்சு.
என்ன ப்ரோ, அம்மாவுக்கு நான் ரெண்டாவது பத்திரமா கூட்டு போய் வீட்டுல விட்டுருங்க.
டேய் திரும்ப சொல்றேன், வேற யாராவது சொல்லுங்க டைலாக், நீ என்கிட்ட சொல்லுங்கிற.
இங்க பாரு, உங்க அம்மாவுக்கு நீ ரெண்டாவது புள்ள, ஆனா அதுக்கு ரெண்டு புள்ள இருக்கு, அது தெரியுமா உனக்கு?
அது தெரியுமா உனக்கு சொன்ன மாதிரி. சரி, அப்படியே நம்ம இதோட நம்ம விளாக் அப்படியே முடிப்போம்.
ஓகே ப்ரோ, ஒரு சூப்பரான ஸ்பாட்ல நல்லா நசுக்குனது இருக்கு ப்ரோ.
அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். கிளம்பி இதுக்கு மேல இன்னும் சூப்பரான ஸ்பாட்ல சூப்பரா வந்து எடுக்கிறோம்.
நெல்லூர்ல ஆரம்பிச்சது குண்டூர்ல முடியுறன்ற மாதிரி
நல்லாதான் இருக்கு.
இந்த போர்டாட்ட ஆரம்பிச்சது இந்த போர்டாட்டே வந்து முடிக்கிறோம்.
போர்டுல ஆரம்பிச்சது
அதான் நம்மளோட இது. சரி வா,
ஐயோ.
பாய்.
எங்க கேமராமேன் எங்க இருக்கீங்கன்னு தெரியல, நல்லபடியா ஷூட் பண்ணுங்க.
சரி, நெக்ஸ்ட் இதுல பார்ப்போம். பாய். வா, நன்றி சொல்லி முடிப்போம்.
நன்றி.
வணக்கம்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு இப்பவே.